Colombo Purakkottai பகுதியில் உள்ள முதலாம் குறுக்கு தெருவில் கடந்த சனிக்கிழமை கட்டிடத்தில் ஏற்பட்ட தீயினால் நான்கு மாடியை கொண்ட பல வர்த்தக நிலையங்கள் எரிந்து நாசமாகின. நான்கு நாட்கள் கடந்தும் இன்று இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை நான்கு முப்பது மணி வரை கட்டிடத்தின் பின்பகுதியில் இருந்து நெருப்பு எரிந்து புகை வந்து கொண்டிருப்பதை அவதானிக்க முடிந்தது. அத்துடன் இந்த புகை வெளியேற்றத்தால் அப்பகுதி வர்த்தகர்கள் அச்சத்துடன் வியாபார நடவடிக்கையில் ஈடுபடுவதுடன் அப்பகுதியால் செல்லும் மக்கள் பயத்துடனேயே செல்லுகின்றதையும் அவதானிக்க முடிகின்றது.
ஒவ்வொரு வருடமும் தேசிய மற்றும் சர்வதேச ரீதியில் பல்வேறுபட்ட விருதுகளை வென்று வெற்றி நடை போடுகின்ற தரமான உயர்கல்வி நிறுவனம் அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். உங்களுக்கு தேவையான diploma, H N D, degree, masters, P H D போன்ற பாடநெறிகளை சர்வதேச அங்கீகாரத்துடன் வழங்கி வருகின்றது அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். தொடர்புகளுக்கு சைபர் ஏழு ஆறு ஐந்து இருநூற்றி நான்கு அறுநூற்றி நான்கு. இணையதள முகவரி W W W dot Amazon college dot L K.